நடிகர் சூர்யா மற்றும் அவரது குடும்பத்தினர் அகரம் பவுண்டேஷன் என்ற கல்வி அறக்கட்டளையை நடத்தி வருகின்றனர். இதன் மூலம் ஏழை எளிய மக்களை படிக்க வைத்தும் வருகின்றனர். இந்நிலையில்தான் சென்னையில் கடந்த மூன்றாம் தேதி அகரம் பவுண்டேஷன் விழா ஒன்று நடந்தது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற நடிகரும் ராஜ்யசபா எம்பியுமான நடிகர் Kamalhaasan நீட் தேர்வு மற்றும் சனாதன தர்மம் குறித்து பேசினார். Kamalhaasan பேசுகையில், இந்த மேடையில் பார்த்த டாக்டர்களை அடுத்த ஆண்டு பார்க்க முடியுமா என்பது சந்தேகமே. ஏனெனில் நீட் வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் பல மாணவர்களால் மருத்துவ கல்வி பெற முடியவில்லை. இந்த சட்டத்தை மாற்றக்கூடிய பலம் கல்விக்கு மட்டுமே உண்டு. சர்வாதிகார சங்கிலிகளையும் சனாதன சங்கிலிகளையும் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி. பெரும்பான்மை மூடர்களால் அறிவு தோற்கடிக்கப்படாமல் இருக்க கல்வியை மட்டுமே ஆயுதமாக ஏந்துங்கள் என்று கூறியிருந்தார். கமல்ஹாசனின் இந்த கருத்துகளுக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. குறிப்பாக சின்னத்திரை நடிகர் ரவிச்சந்திரன் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் சனாதனத்திற்கு எதிராக பேசியதற்காக கமல்ஹாசனின் சங்கை அறுப்பேன் என்று மிரட்டல் விடுத்தார். இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட பல தொடர்களில் நடித்து வருகிறார். ரவிச்சந்திரனின் இந்த கருத்து தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் துணைத் தலைவரும் ஓய்வு பெற்ற ஐஜியுமான மௌரியா தலைமையில் அந்த கட்சியினர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அதில் ரவிச்சந்திரன் கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரினர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் விசாரணை நடத்துவதாக தெரிவித்துள்ளனர்.